ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எது எதிரானது? ஒரு குடும்ப ஒற்றுமை, ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா எது அதற்கு எது எதிரானது அப்படின்னா அந்த கள்ள தொடர்பு, தவறான தவறான தொடர்புகள், கள்ள தொடர்பு. ஒரு கணவன், ஒரு மனைவி தனது ம கணவனுக்கு தெரியாமல் இன்னொரு ஆண் மகனை யோசித்தாலே போதும், மனசில் கூட யோசிக்க யோசிக்கக்கூடாது. ஒரு மனைவி வந்து தனது கணவனுக்கு தெரியா கணவனுக்கு தெரியாமல் இன்னொரு ஆண் மகனோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்கிற ஆசை வந்துட்டாலே அந்த குடும்பத்தில் சண்டை வந்துடும். அந்த அந்த குடும்பத்தில் வந்து சச்சரவுகள் புகுந்துவிடும். ஒற்றுமை என்பது இல்லாமல் போயிடும், மகிழ்ச்சி குறைந்து விடும், மகிழ்ச்சி இல்லை என்பது இல்லாமல் போயிடும். நினச்சாலே போதும், போய் தொடர்பு வச்சுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு ஒரு மனைவி, அதாவது உண்மையாக இருக்கிறங்கிறது மனதளவில் உண்மையாக இருக்கணும், மனதில் உண்மையாக இருக்கணும். வெளியில் உண்மையாக இருக்கிறது மனசுக்குள்ளே ஏகப்பட்ட கள்ள தொடர்பு ஆசைகளை வச்சுக்கிட்டு வெ வெளியில் மட்டும் உண்மையாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நீ மனசுக்குள்ளே என்னவா இருக்க, மனசுக்குள்ளே உண்மையாக இருக்கணும், அதுதான் உண்மைத்தன்மை. ஒரு அது மாதிரி ஒரு ம ஒரு கணவன் வந்து தான் மனைவிக்கு உண்மையாக இருக்கணுங்கிறது அவன் மனசுக்குள்ளேருந்து வரணும். அவன் மனசுக்குள்ளே வந்து வெளியில் வந்து அவன் நடிக்கிறான், மனசுக்குள்ளே வந்து அவனுக்கு நிறைய பொண்ணுங்க மேலே ஆசை இருக்குது, அதாவது நிறைய பொண்ணுங்க மேலேயோ அல்லது யாரோ இன்னொரு பெண் மேலே ஆசை இருக்குது இருந்துட்டாலே போதும், அந்த குடும்பத்தில் சண்டை வந்துடும். அந்த குடும்ப அந்த குடும்பத்தில் பிரிவு வந்துடும். நிறைய குடும்பத்தில் சண்டைகள் வருவதற்கு அதான் காரணம். எப்போ பார்த்தாலும் சண்டை போடுவாங்க. சண்டை போடுறதுக்கு காரணமே வந்து அந்த தவறான உடலுறவு மீதான அந்த மோகம்தான், அந்த ஆர்வம், அந்த ஆசை தான் காரணம். பிரிஞ்சிடணும். அது அங்கே அப்போது இன்னும் அல்லது இன்னொரு துணை, அந்த உறவு ஒற்றுமையாக இருக்க முடியல, ஒன்றா இருக்க முடியல, அதான் சண்டை போடுறாங்க. ஏன் குடும்பத்தில் வந்து சண்டை வருதுன்னா அவங்களால ஒன்றா இருக்க முடியல, ஒற்றுமையாக இருக்க முடியல. பிடிக்காம கூட இருக்கலாம், பிடிக்காதனால ஒற்றுமையாக இருக்க முடியல. எப்போ வந்து விரும்பத்தகாத சண்டைகள் இருக்குல்ல, ஒரு குடும்பத்தில் நடக்கிற விரும்பத்தகாத சண்டைகள், அந்த சண்டை ஏன் ஏற்படுதுன்னா ஒன்றா இருக்க முடியல, அதனால தான் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டால் என்ன நடக்கும்? பிரிவு வரும். இயல்பாக ஒரு சுதந்திரமாக வாழுகிற ஒரு வாழ்க்கை முறையில் ஒரு விரும்பத்தகாத சண்டைகள் குடும்பத்தில் நடக்குதுன்னா என்ன நடக்கும், என்ன ஆகும்? அதோட முடிவு பிரிவு தானே. அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்க முடியாது. அப்போ சண்டை போடுறாங்கன்னா என்னென்னு அர்த்தம்? அவங்களால ஒற்றுமையாக இருக்க முடியல, அதனால தான் சண்டை போடுறாங்க. ஒற்றுமையாக ஏன் இருக்க முடியல? அவனுக்கு அந்த கணவனுக்கு மனைவியை பிடிக்காமல் இருக்கும், மனைவிக்கு கணவனை பிடிக்காமல் இருக்கும். ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காமல் இருக்கும். வேற ஒருத்தர் தேவைப்படலாம், இன்னொருத்தர் இன்னும் நல்லா இருக்குமே, நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு ஒரு கணவன், வேற ஒரு கணவன், வேற ஒருத்தன் நமக்கு கணவனாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி அந்த மனைவி எப்போ பார்த்தாலும் ஏங்கிக்கிட்டே இருப்பாள். அப்படி ஏங்குனாலே அங்கே சண்டை வந்துடும். அதாவது அழகாக ஒழுங்காக பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாமே, அல்லது அந்த கணவன் என்ன நினைப்பான், ச்சே தப்பு பண்ணிட்டேன், இவளை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே, வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த கணவன் நினைப்பான். இப்படி நினச்சிட்டாலே அங்கே சண்டை வந்துடும். இப்படி நின அதனால தான் சண்டையே வர்றதுக்கு காரணம். அவங்க ஒற்றுமையாக இருப்பதில் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை, அவங்க ஒற்றுமையாக இருப்பதில் அவர்களுக்கு விருப்பம் இல்லை, அவர்களின் ஒற்றுமை குறித்து அவர்களுக்கு திருப்தி இல்லை. அதனால தான் அங்கே சண்டை வர்றதுக்கு. மனசில் நினச்சிட்டாலே போதும். ஒரு குடும்ப ஒற்றுமைக்கு எது எதிரானதுன்னா கள்ளத்தொடர்பு தான், அல்லது கள்ளத்தொடர்பு, அல்லது இன்னொரு இன்னொரு பெண் மீதான ஒரு ஆ இன்னொரு பெண் மீதான ஒரு ஆசை, அல்லது இன்னொரு ஆண் மீதான ஒரு ஆசை ஒரு மனைவிக்கு. இந்த கணவன் எனக்கு பொருத்தமானவன் அல்ல, தெரியாதனமாக இவனை கல்யாணம் பண்ணிட்டேன், தெரியாதனமாக இவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலே அப்போ என்ன அர்த்தம்? இன்னொன்று மேலே தான் உனக்கு ஆர்வம் இருக்குது, இவன் மேலே உனக்கு இப்போ இருக்கிற கணவன் அந்த உறவு மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, இன்னொரு ஒரு ஆனால் உன்னால் போக முடியாது, வேறு வழி இல்லை, இப்படி தான் வாழ்ந்தாகணும், இப்படி புலம்பிக்கிட்டே இப்படி வாழணும். இப்படி புலம்புனாலே அங்கே சண்டை தான் வரும், அந்த குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. ஒரு அதனால் ஒரு குடும்ப ஒற்றுமைக்கு எது அருதி எது வந்து உதவி செய்யும் அப்படின்னா, ஒரு குடும்பம் அமைதியாக இருக்கணும்னா நீ உனக்கு நீ எனக்கு நான் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். இதுக்கு மாற்று இல்லை. அதில் உனக்கு பிடிச்சிருக்கா, உண்மையிலே பிடிச்சி தானே நீ இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிட்ட, அப்போது அப்படி அப்படி ஏற்றுக்கிட்ட அப்படின்னா இதுதான் உனக்கு அப்படிங்கிறதுல நீ உறுதியாக இரு. வேறொரு பெண்ணை பற்றி கனவு காணாத, வேறொரு ஆணை பற்றி ஒரு மனைவி கனவு காண கனவு காணக்கூடாது. தனது கணவன் தான் தனக்கு துணை, தனது மனைவி தான் தனக்கு துணை, இவளுக்கு மாற்று இல்லை அப்படிங்கிற அந்த அந்த புரிதல், அந்த மனப்பான்மை உன் மனசுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நீ அந்த ஒற்றுமையாகவே இருக்க முடியும், அந்த குடும்பம் ஒற்றுமையாகவே இருக்க முடியும். ஐயோ இவளை விட வேற ஒருத்தி வந்திருக்கலாமேன்னு நினச்சாலே போதும், இவனை விட வேற ஒருத்தனை பண்ணியிருக்கலாமே, வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கலாமே நான் நினச்சாலே போதும், அந்த குடும்பத்தில் சண்டை வந்துடும், அந்த குடும்பத்தில் பிரிவு பிரிவு வந்துடும், வேற்றுமை வந்துடும், சச்சரவுகள் புகுந்து விடும். அதனால் நினப்பில் நீ உண்மையாக இரு, நினப்பில் நீ வந்து திருப்தி அடையணும், திருப்தி அடையணும். அல்லது உன்னால் முடியலையா, என்னால் இவன் கூட வாழவே முடியாது, என்னால் இவ கூட வாழவே முடியாது அப்படின்னா நீ பிரிஞ்சிரு. பிரிஞ்சுக்கிட்டு நீ விருப்பப்படுற மாதிரியான ஒரு வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்துக்கோ. அப்படி உன்னால் முடியாது அப்படின்னா, இவளையும் ஏற்றுக்க முடியாது, இன்னொரு வாழ்க்கைக்கும் என்னால் போக முடியாது அப்படின்னா அப்போ உனக்கு சண்டை தான் தீர்வு. சண்டை சச்சரவுகளோடு நீ உன் வாழ்க்கையை கழிக்க வேண்டியதுதான் உனது தலையெழுத்து. உனக்கு துணிவு இல்லை, பிரிவதற்கான துணிவு கிடையாது. நான் ரொம்ப தூரம் கடந்து வந்துட்டேன், குழந்தைகள்லாம் பெத்தாச்சு, என்னால் பிரிவதற்கு எனக்கு துணிவு இல்லை. அதே நேரத்தில் எங்களால் ச எங்களால் வந்து இந்த சண்டை போடாமலும் வாழ முடியாது, எங்களால் வந்து இவளை ஏற்றுக்கவும் முடியாது, அல்லது இவனை இவனை எனது கணவனாக ஏற்றுக்கவும் முடியாது, இவளை எனது கண மனைவியாக என்னால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, ஆனால் பிரியவும் முடியாது, குழந்தைகள்லாம் பிறந்துருச்சு, இதுதான் என்னுடைய தலைவிதி, இப்படியே நாங்கள் இருந்து அப்படின்னா சண்டை போட்டுகிட்டே வாழ்கிறது தான் உங்களுடைய தலைவிதி. அப்போது நீங்கள் வாழ்கிற வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டே சச்சரவுகளோடு தான் வாழ்வீங்க.
அப்போ இதுதான் தலைவிதி. அதனால் ஒரு குடும்பம் வந்து அமைதியாக இருக்கணும் அப்படின்னா, ஒற்றுமையாக இருக்கணும்னா, இந்த இன்னொரு துணையை பற்றி இருக்கிற இந்த இதுதான் தனது துணை என்பதில் உறுதியாக இருக்கணும். அதனால தான் ரொம்ப யோசித்து கல்யாணம் பண்ணணுங்கிறது. நல்லா காதலித்து கல்யாணம் பண்ணணும். காதல் இருக்குதான்னு பார்க்கணும். காதல் இருந்தால் மட்டும்தான் என்ன குறைபாடாக இருந்தாலும் ஏற்றுப்பாங்க. ஒரு மனைவிக்கிட்ட என்ன குறைபாடாக இருந்தாலும் ஏற்றுப்பாங்க. கணவன்கிட்ட என்ன குறைபாடாக இருந்தாலும் அந்த காதல் காதலுக்காக ஏற்றுப்பாங்க. காதல் தான் உண்மையான சகிப்புத்தன்மையை கொடுக்கும். குறைபாடுகளை சகித்து கொள்கிற திறனை காதல் மட்டும்தான் கொடுக்கும். குறைகள் எல்லாத்தையுமே உண்டு. அதை சகித்து கொள்கிற திறன் வந்து எதை கொடுக்கும் அப்படின்னா, அந்த அந்த உறவில் நிகழ்கிற காதல், அந்த உறவில் நில நிலவுகிற காதல் தான் அதை வந்து சகித்து கொள்கிற மனப்பான்மையை கொடுக்கும். இந்த காதலை விட இந்த குறைகள் என்பது பெரிது அல்ல. இந்த காதலை விட கா இந்த காதலுக்காக நான் எத்தனை குறைகள் வேண்டுமானாலும் சகித்து கொள்வேன். இன்னொரு ஆண்மகனை பற்றி ஒரு மனைவி யோசிக்கவே மாட்டா. காதல் இருந்துச்சுன்னா அந்த குடும்ப ஒற்றுமை தான் அவளுக்கு பெரிது என்றால் இன்னொரு ஆண்மகனை பற்றி யோசிக்கவே மாட்டா. யோசித்தாலே சண்டை வரும்னு அவளுக்கு தெரியும். அது மாதிரி ஒரு ஆணும் அப்படி தான். கா அந்த காதல் இருந்துச்சுன்னா அந்த குடும்ப ஒற்றுமை தான் முக்கியம் அப்படின்னு நினச்சேன்னா அந்த மனைவியை தவிர இன்னொரு பெண்ணை அவன் யோசிக்கவே மாட்டான். யோசித்தா அங்கே சண்டை வந்துடும்னு அவனுக்கு தெரியும். இன்னொரு பெண்ணை பார்க்கும்போது ஒரு சகோதரியாக பார்க்க அப்போ தான் வரும். அப்போ தான் வந்து எப்படி ஒரு இன்னொரு பெண்ணை இன்னொரு ஆண்மகனை சகோதரனாக சகோதரியாக எப்படி பார்க்க முடியும்னா, நீ ஒருவனுக்கு உண்மையாக இருந்தால் உனக்கு இன்னொரு பெண் உனக்கு சகோதரியாகத்தான் தெரிவாள். நீ உனக்கு ஒருத்திக்கு உண்மையாக இல்லை, உன் மனைவிக்கு நீ உண்மையாக இல்லைன்னா இன்னொரு பெண் உனக்கு சகோதரியாக தெரிய மாட்டாள். நீ உன் கணவனுக்கு உண்மையாக இல்லைன்னா இன்னொரு ஆண் மகன் உனக்கு சகோதரனாக தெரிய மாட்டான். அவனும் உனக்கு கணவனாக தான் தெரியும். அவனை அல்லது அவனை கணவனாக்கி கொள்ள வேண்டும் என்கிற ஆசையோடு தான் நீ பார்ப்பாய். வேற தேட ஆரம்பிச்சிருவ. உனக்கு உனக்கு இருக்கிற உனது கணவனிடம் நீ திருப்தி அடையவில்லை என்றால் நீ வே இவன் எனக்கு இவனுக்கு இவன் இவன் எனக்கு ஏற்றவன், இவனுக்கு தான் எனக்கு பொருத்தமானவன் அப்படின்னு நீ நினைக்கல அப்படின்னா இன்னொருத்தனை தேட ஆரம்பிச்சிருவ. அதனால் உண்மையாக இருப்பது எப்படின்னா மனதளவில் உண்மையாக இருக்கணும். அதுக்காக நீ கஷ்டப்பட க இயல்பாகவே நீ மனதளவில் எப்படி உண்மையாக இருப்பது, இயல்பாகவே எந்தவித சிரமம் படாமல். அதுக்கு தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணுங்கிறது. காதல் காதலிக்கிற ஒரு துணையை போய் தேடணும். காதல் ஏற்படுகிற ஒரு துணையை தேட வேண்டும். யாருக்கிட்ட உனக்கு காதல் ஏற்படுகிறது அப்படின்னு பழகி பார்த்து வாழ்ந்து பார்த்து கல்யாணம் பண்ணணும். ஒரு மூணு மாதமாவது காதலிச்சு நல்லா அந்யோன்யம் பழகி ஒரு கணவன் மனைவி போல் வாழ்ந்து பார்த்து அதன் பிறகு உறுதி செய்த பின்பு கல்யாணம் பண்ணணும். இவளுக்கு நாம் உண்மையாக இருக்க முடியும், இவளை மாத்திரமே நாம் மனதில் நினைக்க முடியும் துணைவியாக அப்படின்னு உறுதி செய்து அப்புறமா கல்யாணம் பண்ணணும். அப்போ தான் அந்த வாழ்க்கைங்கிறது எப்போ வந்து ஒரு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு அந்த ஒற்றுமை தான் காரணம்.
நான் குடும்ப வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறேன், நான் நல்லா அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு எது காரணம்னா அந்த ஒற்றுமை தான். அந்த கணவன் மனைவி இருவரிடமே உள்ள அந்த ஒற்றுமை தான். இருவருக்கும் இல்லையே அந்த உண்மைத்தன்மை, ஒருவருக்கு ஒருவர் உண்மையாக இருக்கிறாங்க பாருங்கள், அந்த உண்மையாக இருக்கிற அந்த மனதளவில் உண்மையாக இருக்கிறாங்க பாருங்கள், அதுதான் அந்த குடும்பத்தில் நிலவுகிற மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும். க அப்போது கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க உண்மையாகவே இல்லை, அதான் நிறைய சண்டை போடுவாங்க. கடந்த ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஆண்களோட வேலையை பொண்டாட்டியை போட்டு அடிக்கணும், அப்போ தான் அவன் ஆம்பளை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் உண்மையாகவே இல்லை. ஏன் உண்மையாக இல்லை அப்படின்னா, பெண்களை நீ தாழ்வாக நினைக்கிறான், அடிமையாக நினைக்கிறான். ஒரு அடிமைக்கு போய் நான் உண்மையாக இருப்பேனா அப்படின்னு அவன் யோசிப்பான். ஆனால் மனசுக்குள்ளே நிறைய பொண்ணுங்களோட போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும் அவனுக்கு. அந்த அந்த தெரியாது, நிறைய பொண்ணுங்களை அனுபவிக்கணுங்கிற ஆசை இருக்கலாம், ஆனால் அவனுக்கு அது தெரியல, அந்த திறமை அவனிடம் இல்லை. இப்போ பணம் கொடுத்து போயிட்டு வர்றதா இருந்தால் பணம் கொடுத்துட்டு போயிட்டு வந்திருப்பான். அப்படியும் அப்படிப்பட்ட வழக்கம் கூட கடந்த காலங்களில் வந்து ஒரு ஐம்பது ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் கிராமத்தில் தான் மனுஷங்க வாழ்ந்தாங்க. அப்போ வந்து இந்த விபச்சாரங்கள்லாம் கிடையாது. விபச்சாரம் அப்படி இல்லாத பட்சத்தில் நிறைய ஆண்களுக்கு வந்து ஒரு காதலிக்க கூட தெரியாது, ஒரு பெண்ணிடம் எப்படி பேசணும் கூட கூட தெரியாது, ஒரு பெண்ணை எப்படி கவர் பண்ணணும் கூட தெரியாது, ஒரு பெண்கிட்ட அதுமாதிரி பெண்களுக்கும் தெரியாது, ஒரு ஆண்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. அன்றைக்கி சண்டை போட தான் தெரியும், நேசிப்பதற்கு தெரியாது. கடந்த காலங்களில் ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம், முப்பது வருஷத்துக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் கணவன் மனைவி சண்டை போடுறாங்கன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, சண்டை போட தான் அவங்களுக்கு தெரியும், அதனால தான் அவங்க சண்டை போடுறாங்க. அவங்களுக்கு நேசிக்க தெரியாது, அதனால தான் அவங்க சண்டை போடுறாங்க. அப்போ இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு சண்டை போட தான் தெரியுதே தவிர நேசிக்க தெரியல. அதனால் நேசிக்க தெரிஞ்சால் நேசிக்க தெரிஞ்சது தானே பண்ணுவாங்க, நேசிக்க தெரியாதனால தானேப்பா அவங்க சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் சண்டை போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு சண்டை எது தெரியுதோ அதை செய்கிறாங்க அவங்க. அவங்களால உண்மையாக இருக்க முடியல. அப்போது எதனால் சண்டை வருது? ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், உண்மையாக இல்லை, அதனால தான் சண்டை வருது. இவளை விட இன்னொன்று கிடச்சிருக்கலாமே அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அவங்ககிட்ட இருக்குது, அதனால தான் சண்டை போடும். இவளை வேண்டாம், இவனை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிவதற்காக முயற்சி பண்ணுறாங்க. பிரியவும் முடியாது, வாழவும் முடியாது, ஆனால் அங்கே சண்டை வருது. அதனால் நே நேசிக்க தெரியணும், உண்மையாக இருக்க தெரியணும். நேசிப்பதற்கு நேசிக்க தெரியுதுனாலே உண்மையாக இருந்தால் தான் நீ நேசிக்கவும் முடியும், பொய்யா இருந்துட்டு நேசிக்கவும் முடியாது. ஒரு குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும்னா நேசிக்க தெரிந்தவர்களால் மட்டுமே ஒரு குடும்ப ஒற்றுமையை பாதுகாக்க முடியும், சண்டை போடாமல் இருக்க முடியும். நேசிக்க தெரிஞ்சிச்சுன்னா நேசிச்சுட்டு இருப்பாங்க. சண்டை போடுறவங்க சண்டை போட மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னா அவங்க உண்மையாக இருக்கக்கூடாது. உண்மையாக இல்லை, அதனால தான் அவங்க சண்டை போடுறாங்க. ஏன் சண்டை போடுறாங்கன்னா உண்மையாக இல்லை, அதனால தான் சண்டை போடுறாங்க. அவங்களுக்கு உண்மையாக இருக்க தெரியாது, அதனால தான் சண்டை போடுறாங்க. அவங்க ஏன் உண்மையாக இல்லைன்னா உண்மையாக இருக்க அவங்களுக்கு தெரியாது, அதனால தான் அவங்க உண்மையாக இல்லை. உண்மையாக இல்லாதனால தான் அவங்க சண்டை போடுறாங்க. ஏன் சண்டை போடுறாங்கன்னா சண்டை போடத்தான் அவங்களுக்கு தெரியும், நேசிக்க அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு உண்மையாக இருக்க தெரியாது. உண்மையாக இருக்க தெரிஞ்சால் தான் நேசிக்கவும் தெரியும்.
இப்போ இது இதன் மூலம் கடந்த கால வரலாறை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒரு உண்மையை அடிப்படையாக கொண்டு ஒரு உண்மையை அடிப்படையாக கொண்டு கடந்த கால வரலாறு, மனித மக்கள் ஏன் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அப்போ அன்னைக்கு நடந்த சண்டைகளுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஒரு உண்மை இன்றைக்கி நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். அதன் அடிப்படையில் கடந்த கால மக்களுடைய வாழ்க்கை முறையை நான் வந்து அதில் நடந்த பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் டக்குன்னு ஒரு உண்மையை கண்டுபிடிச்சோன்னே எனக்கு டக்குன்னு அப்படி பின்னாடி போகுது. வரலாற்றை புரட்டி பார்க்குறேன், அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கடந்த காலத்தில் மக்கள் வாழ்ந்த இது இது கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் கணவன் வந்து மனைவியை போட்டு அடிப்பாங்க. அதுதான் அப்போ தான் ஆம்பளை நேசிக்கவே கூடாது. கணவனுடைய இது என்னென்னா நேசிக்கவே கூடாது. பெண்கள்னால் அடி வாங்கணும். இன்றைக்கி ஏன் நீங்கள் அடிக்கலை அப்படின்னு கேட்பாங்க. ஏங்க நீங்கள் இன்றைக்கி அடிக்கவே இல்லையே, மறந்துட்டீங்களா? போதை அதிகமாகி தூங்கிட்டீங்களா? வந்து அடிங்க, அப்போ தான் எனக்கும் தூக்கமாக இருக்கும், தூக்கம் வரும். இல்லைன்னா என்னோ போல் குற்ற உணர்ச்சியாக இருக்குங்க, நீங்கள் அடிக்கலைன்னா எனக்கு குற்ற உணர்ச்சி அப்படின்னு சொல்லி பெண்கள்னால் அடி வாங்கணும், ஆண்கள்னால் அடிக்கணும். அப்படி அதுதான் அவங்க அதுதான் அவங்களுடைய வாழ்க்கை முறையாக இருந்தது. அப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏன் சண்டை போட்டாங்க? கேள்வி எழுதலை, அந்த கேள்விக்கான பதில் ஒரு உண்மையை கண்டுபிடிக்க முடியுதான் அந்த கேள்விக்கான பதில் கிடைக்குது. அந்த உண்மையை கண்டுபிடிக்கும் போது கேள்விக்கான பதில் என்பது நமக்கு கிடைச்சிருது. கடந்த காலத்தில் உள்ள அந்த கேள்விகளுக்கு இப்போ பதில் கிடைக்குது. அதனால் ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், நீ நேசிக்கணும். நேசித்தாதான் உண்மை ஒற்றுமையாக இருக்க முடியும். ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா நேசிக்கணும். நேசிக்கணும் அப்படின்னா உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்தால் தான் ஒற்றுமையாகவே இருக்க முடியும். மனசில் மனசில் கூட நீ இன்னொன்று தேடின, இன்னொரு பெண்ணை தேடுகிறாய், இன்னொரு ஆண்மகன் தேடுகிற ஆண்மகனை தேடுகிறாய் என்றால் அன்னைக்கு அந்த நிமிடமே சண்டை வரும். உன்னை அறியாமல் உன்னை மீறி நட நடக்கும். நீ வந்து அந்த ந மூளையின் செயல்பாட்டில் தான் உன் கட்டுப்பாடு இருக்குது. நீ உண்மையாக இல்லைன்னாலே அதற்கான சண்டை போடுவதற்கான வேலைகளை அது செய்ய ஆரம்பிச்சிடும். அதற்கான அதற்கான உத்தரவுகளை அது கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நீ உண்மையாக இல்லை, இப்போ நீ சண்டை போடணும். நீ இன்னொரு பெண்ணை நினைத்து விட்டாய், இப்பொழுது நீ சண்டை போட வேண்டும். நீ இப்பொழுது உன்னால் நேசிக்க உன்னால் முடியாது, ஏனென்றால் நீ உண்மையாக இல்லை, வேற ஒரு பொண்ணை நினச்சிட்ட, வேற ஒரு ஆண்மகனை பற்றி நீ ஆசை கொள்கிறாய். உடனே அங்கே சண்டை வரும், அன்னைக்கே சண்டை வரும். சண்டை ஏன் வருதுன்னா அதான். அதனால தான் பிறர் கண்ணு பட்டுருச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, யார் கண்ணு பட்டுதோ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது கூட இப்படி கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆண் ஆண் வந்து இன்னொரு பெண் மீது இன்னொரு பெ இன்னொரு பெண்ணின் கண் அசைவிற்கு, தனது மனைவியை தவிர இன்னொரு பெண்ணின் கண் அசைவிற்கு, இன்னொரு க இன்னொரு பெண்ணின் கண் கண்கள் இன்னொரு பெண்ணின் பார்வையில் விழுந்து விட்டான் என்றால் அவன் குடும்பத்தில் அதற்கு இவன் விழுந்து விட்டான் என்றால் அங்கே அந்த அவனுடைய குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும். அப்போ இதெல்லாம் ஒரு அறிகுறி. அப்போ அதிலிருந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நமக்கு எது முக்கியம்? குடும்ப ஒற்றுமை தான் முக்கியம், மனைவி தான் முக்கியம், அன்பு தான் முக்கியம், பாசம்தான் முக்கியம் அப்படின்னு நினச்சேன்னா கணவன் தான் முக்கியம், அன்பு தான் முக்கியம், ஒற்றுமை தான் முக்கியம், மகிழ்ச்சி தான் முக்கியம் அப்படின்னு நினச்சேன்னா நீ உண்மையாக இருப்பதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ச இப்போது ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா எந்த எப்படியெல்லாம் சண்டை வருங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நீ ஒற்றுமையாக இருக்க முடியும். ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்குது அப்படின்னா இருக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்டால் சண்டை எப்படியெல்லாம் வருங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த வழியெல்லாம் அடைச்சிடணும். ஓ, இப்படியெல்லாம் வந்தால் சண்டை வரும் போலுக்க. இன்னொரு பெண்ணை மனசால் கூட நினச்சிடக்கூடாது. இன்னொரு ஆணை வந்து மனசால் கூட நினச்சிட்டா அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்காது, நேசிக்க முடியாது, சண்டை வந்துடும். அப்போ தான் அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் எப்படியெல்லாம் சண்டைகள் எப்படியெல்லாம் வரும், ஒற்றுமைக்கு எதிரி எதிரெலாம், ஒரு ஒற்றுமையாக இருப்பதற்கு, ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருப்பதற்கு எதெல்லாம் எதிரானது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த அப்போ நீ வந்து பாதுகாப்பாக போக முடியும். இந்த வழியில் போனால் அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்காது. அப்போ நேர் எந்த வழியில் போனால் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நுட்பங்கள், இதெல்லாம் நுட்பம். குடும்ப ஒற்றுமை என்பது ஒரு நுட்பம்தான். அந்த நுட்பங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். தொழில்நுட்பம் தொழில்நுட்பன்றாங்கள்ல, நான் இன்ஜினியர் ஆகிறது, கலெக்டர், இந்த ஒரு இன்ஜினியராக விஞ்ஞானி ஆகிறது, அந்த தொழில் உண்மையில் குடும்ப தொழில்நுட்பம்னு ஒன்று இருக்குது. ஒரு வாழ்க்கை தொழில்நுட்பம், மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான தொழில்நுட்பம், நுட்பங்கள், தொழில்நுட்பம்னு சொல்லக்கூடாது, நுட்பங்கள், குடும்ப தொ குடும்ப நுட்பங்கள், குடும்பம் ஒற்றுமையாக இருப்பதற்கு தேவையான நுட்பங்கள், விதி விதிமுறைகள், அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சிக்காதனால தான் அதெல்லாம் முக்கியம் கிடையாது. இப்போ கடந்த காலத்தில் நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்தேன், அப்புறம் சொல்லாமல் விட்டேன். கடந்த காலத்தில் ஆண்கள் ஏன் வந்து பெண்களை அடி அடின்னு அடித்தாங்கன்னா அவன் உண்மையாக இல்லை. ஏன் உண்மையாக இல்லைன்னா பெண்களை சரி ச சமத்துவமாக நினைக்கல. இவ யார், இவளுக்கு போய் இவளை இவளே ஒரு அடிமை, பெண்கிறவ ஒரு அடிமை, அப்போ அவளுக்கு நான் ஏன் உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறனால தான் அவன் போய் அடித்தான். அவளுக்கு போய் நான் ஏன் மதிப்பு கொடுக்கணும், அவளை நான் ஏன் புரிஞ்சுக்கணும், அந்த அளவுக்கு அவள் பெரிய இவளா அப்படின்னு போட்டு தான் அவன் வந்து ஆண்கள் வந்து பெண்களை போட்டு அடித்தாங்க. அப்போ வந்து ஒரு பெண்ணை வந்து எப்போ வந்து தன்னை விட பெரியவர் அவன் உயர்வாக நினைக்கிறானோ தன்னை மாதிரி தான் அவங்களும் அப்படி நினைக்கும் போது தான் அவன் உண்மையாக இருப்பான். பெண்ணை வந்து ஏன் அடித்தான் அப்படின்னா, பெண்களை ஏன் அடித்தான் அப்படின்னா பெண்களை அடிமையாக நினைக்கிறான் அவன். ஒரு அவளுக்கெல்லாம் நான் உண்மையாக இருப்பேனா, அவள் என்ன அவ்வளோ பெரிய இவளா, அவள் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு பொண்ணுங்க பொம்பளைங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போய் நாங்கள் உண்மையாக இருப்போமா, அவள் தான் எனக்கு உண்மையாக இருக்கணும், அவள் தான் எனக்கு உண்மையாக இருக்கணும், நான்லாம் அவளுக்கு உண்மையாக இருக்க மாட்டேன், அவளுக்கு நான் பெருசாக தெரியணும், ஆனால் எனக்கு அவெல்லாம் பெருசாக தெரிய மாட்டா, அவளுக்கெல்லாம் நான் உண்மையாக இருக்க மாட்டேன், நான் என்ன தப்பு பண்ணாலும் அவள் எனக்கு உண்மையாக இருக்கணும், என் தப்பெல்லாம் என்கிட்ட இருந்தெல்லாம் அவள் உண்மைத்தன்மையை எதிர்பார்க்கக்கூடாது, எதிர் எதிர்பார்க்கக்கூடாது, நான் உண்மையாக இருப்பேன்னு சொல்லிட்டு அவள் எதிர்பார்க்கவே கூடாது, அவளாம் அந்த அளவுக்கு பெரிய என்கிட்ட இருந்து உண்மையை எதிர் நான் அவளுக்கு உண்மையாக இருப்பேனா, அப்போ அந்த அளவுக்கு அவள் என்ன பெரிய இவளா, அல்லது அவள் என்கிட்ட இருந்து உண்மைத்தன்மையை எதிர்பார்க்குற அளவுக்கு அவள் என்ன பெரிய இவளா, நான் உண்மையாக இருக்கணும்னு அவள் ஏன் என்கிட்டேருந்து எதிர்பார்க்குற அளவுக்கு அவள் என்ன பெரிய இவளா அப்படிங்கிற மனப்பான்மை அந்த காலத்தில் இருந்தது. அதுதான் ஆண் சர்வாதிகாரம். அப்போது உண்மையாக இருக்கணும்னா நீ பெண்களை உனக்கு சமமாக மதிக்கணும். இப்போ உன்னை போல் ஒருத்தர் தான், உன்னை போல் சமமாக மதிக்கணும். சமமாக மதிக்கணும்னா அவள் மதிக்கிற அளவுக்கு அவளும் வாழணும். வீட்டுக்குள்ளே இருக்கா, வேலைக்கே போகல, வீட்டிலே உட்காந்துருக்கா அப்படின்னா அவளுக்கு எப்படி நீ உன்னை உனக்கு சமமாக அவளை எப்படி நீ மதிக்க முடியும்? நீ வேலைக்கு போகிற, அப்போ அவள் அவ உனக்கு சமமாக நீ அவளை வே அவளை மதிக்கணும்னா உன்னை போல் அவளும் வேலைக்கு போகணும். அப்போ மரியாதைங்கிறது சும்மா வராது. மரியாதைங்கிறது எனக்கான மரியாதையை நான் தான் சம்பாதிக்கணும். பெண்களுக்கான மரியாதையை பெண்கள் தான் சம்பாதிக்கணும். அது ஆண்கள் கொடுக்க முடியும். இருக்க இருந்த அது பெண்கள்கிட்ட அந்த மரியாதை இருந்தால் தான் ஆண்கள் அதற்கு மதிப்பு கொடுப்பாங்க, அதற்கு தலை வணங்குவார்கள். பெண்கள்கிட்ட மரியாதையே இல்லைன்னா ஆண்கள் எப்படி மரியாதை ஆகுது, அந்த மரியாதைக்கு ம மதிப்பு கொடுப்பாங்க? அப்போ வீட்டிலே இருந்தால் உனக்கு எப்படி மரியாதை இருக்கும்? நீ போய் சம்பாதி, உன்னுடைய மரியாதையை நீ போய் சம்பாதிக்கணும். பெண்கள் வந்து தனக்கான மரியாதையை போய் சம்பாதிக்கணும். வேலைக்கெல்லாம் போகணும், நாலு பேர்கிட்ட சுதந்திரமாக பழகணும். வேலைக்கு போயிட்டு பொ பொத்துனாப்பில் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது. அதை தாண்டி இன்னொரு வாழ்க்கை இருக்குது. சுதந்திரமாக பழகு, நாலு பேர்கிட்ட பழகு, நாலு விஷயங்களை தெரிஞ்சுக்கோ, உலகத்தை தெரிஞ்சுக்கோ, உனக்கு ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்கிக்கோ, உலக பிரச்சனைகளை பற்றி தெரிஞ்சுக்கோ. உலகத்தில் மனித வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு ஆண்களைப் போல் சுதந்திரமாக வாழு. அப்போ தான் ஆண்கள் ஒன்றா வந்து சமமாக மதிப்பாங்க, நம்மளை போல தான் பெண்களும் அப்படின்னு சொல்லி மதிப்பாங்க. நீ ஆண்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்ற பேரில் பொத்துனாப்பில் வேலைக்கு போயிட்டு பொத்துனாப்பில் வீட்டுக்குள்ளே போய் புகுந்துக்கிட்டு கதவை அடைச்சிக்கிட்டு அப்படின்னா உனக்கு வெளி உலக அனுபவம் எதுவுமே இல்லை அப்படின்னா அப்போ உன்னை வந்து அப்போவும் நீ நீ வே நீ முன்னாடி முன்னாடி வீட்டுக்குள்ளே ஒரு அடிமையாக இருந்த, இப்போ வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே அடிமையாக இருக்க, வேலைக்கு செல்கிற ஒரு அடிமை. அதை தாண்டி ஒரு பொது அறிவு இருக்கணும், ஒரு நிர்வாகத்திறன் இருக்கணும், ஒரு நிர்வாகத்திறன், ஆளுமை திறன், நல்லா வந்து டூ வீலர்லாம் ஓட்டணும், டூ வீலர் ஓட்டணும், சுதந்திரமாக இருக்கணும், நான் அரசியலை பற்றி பேசணும், பிரச்சனைகளை பற்றி பேசணும், அது எதுக்கு நமக்கு அப்படின்னு இருக்கக்கூடாது, அது என்ன இது என்னன்னு அந்த மாதிரி ஒரு ஆண்களை ஒரு முழுமையான ஆண்கள்லாம் முழுமையானவங்கன்னு சொல்லக்கூடாது. ஆண்கள்லேயும் அரைக்குறைலாம் இருக்கானுங்க நிறைய பேர். உலகத்தை பற்றி தெரியாத எல்லா ஆண்கள்னாலே அவங்க உலகத்தை கரைச்சி குடித்தவங்களும் அப்படி கிடையாது. கிணத்து தவளைகளாக இருக்கிற ஆண்கள், பெரும்பாலான ஆண்கள் கிணத்து தவளைகள் தான். இப்போ ஆண்கள் ஆனால் அதே நேரத்தில் விகிதாச்சார அடிப்படையில் பெண்களை விட ஆண்கள் விவரமானவங்க தான். அந்த மாதிரி அந்த மாதிரி விவரமான ஆண்களைப் போல் பெண்களும் இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து ஒரு பெண் வந்து பெண்ணை பார்க்கும்போது வியப்பாக இருக்கும், ஒரு பயம் வரும். அப்போ தான் அவளுக்கு மதிப்பு கொடுக்கணும், ஒரு பயம் வரணும். அந்த பயத்தை வந்து ஆண்களிடம் ஏற்படுத்த வேண்டும். பெண்ணை பார்த்தால் ஒரு பயத்தை ஏற்படுத்தணும். அது எப்படின்னா திறமையாக இருக்கணும், நிர்வாகத்திறன் இருக்கணும், விஷயம் ஞானம் விஷயம் தெரிஞ்சிருக்கணும், உலக பிரச்சனைகளை பற்றி இவளுக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்கணும். இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு இதெல்லாம் ஒரு சாதாரண பிரச்சனை கூட அவளுக்கு தெரியாத மாதிரி ஒரு கிணத்து தவளையாக இருந்தான்னா அவளுக்கு வந்து அப்போ அவளுக்கு வந்து மரியாதை கிடைக்காது, ஆண்கள்கிட்ட வந்து முக்கியத்துவம் கிடைக்காது.
பெண்கள் வந்து தனக்கான மரியாதையை அவங்க தான் போய் சம்பாதிக்கணும். ஆண்கள் கொடுக்கறதில்ல. மரியாதை என்பது ஆண்களிடமிருந்து பெறுவதில்லை. நீ தான் உனக்கான மரியாதையை சம்பாதிக்கணும். வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு சமத்துவம் வேணும், சமத்துவம் வேணும், எங்களுக்கு மரியாதை வேணும், எங்களுக்கு விடுதலை வேண்டும், விடுதலை வேண்டும்னா நீ தான் உனக்கான விடுதலை உன்கிட்ட தான் இருக்குது. நீ தான் உன்னை யாரும் வந்து இங்கே ஒன்றும் பிடிச்சி வைக்கல. நீ போய் போராடு. போராடி முடியாமல் நீ செத்து கூட போயிட்டுரு. ஒரு சுதந்திரத்துக்காக நீ வந்து உனது சுதந்திரத்துக்காக நீ வந்து செத்து போன அப்படின்னு கூட இருக்கலாம். அது கூட பெருமை தான். அதனால் மரியாதைங்கிற விடுதலை வேணும் அப்படின்னா ஆண்கள்லாம் எங்களை அடக்குறாங்க, நீ என்ன முயற்சி எடுத்த அதுலேருந்து விடுபடுறதுக்கு? உனக்கான மரியாதையை தேடுவதற்காக நீ என்ன முயற்சி செய்த? ம் அதனால் பெண்கள் வந்து தங்களை சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும். பெண்கள் வந்து அவமரியாதை, தனக்கான மரியாதையை அவங்கள தானே உருவாக்கணும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கான அவமரியாதையை அவங்க உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலான பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுக்கான அவமரியாதையை, தங்களை பற்றி ஒரு தப்பான அபிப்பிராயத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படின்னா, இப்போ வீட்டிலே பெண்கள் இருக்காங்களா, மற்றவங்கள சோம்பேறி ஆக்குறாங்களா, வீட்டில் உள்ளவங்கெல்லாம் அவங்க வேலையை அவங்கள செய்ய விடுறதே கிடையாது. பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்ய செய்ய விடுறதே கிடையாது. ஆண்கள் ஆண்களை வந்து சோம்பேறியாக்குறது தான் பெண் வீட்டில் இருக்கிற பெண்களுடைய வேலையே தான். அப்போது இதனால் என்ன ஆகுதுன்னா, ஆண்கள் சோம்பேறி ஆகிறான்னா சோம்பேறி ஆகிற அந்த ஆண்களுக்கு நல்ல பண்பு கிடையாது. அவனுக்கு வெளியில் போனால் கெட்ட பேர். அப்போ அதுக்கு காரணம் யார்? இந்த பெண்கள் தான். அப்போது பெண்களை பற்றி அப்போது அதுவே வந்து வீட்டில் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சுருந்தாங்கன்னா அப்போ அந்த ஆண்கள் வெளியில் போய் வெளியில் நாலு அனுபவங்களை சந்திக்கும் போது அங்கேயும் அவனுடைய நல்ல பண்பு என்பது அங்கேயும் வெளிப்படும், அவனுக்கு நல்ல பேர் கிடைக்கும். இவன் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் வெளியிலையும் இருக்கிறான், அதனால் அவனுக்கு கெட்ட பேர். அந்த கெட்ட பேருக்கு யா- காரணம் யார்? இந்த பெண்கள் தான் காரணம். அப்போ பெண்கள் வந்து இன்றைக்கி வந்து மரியாதையை சம்பாதிப்பதற்கு பதிலாக, தனக்கான மரியாதையை சம்பாதிப்பதற்கு பதிலாக தனக்கான அவமரியாதையை சம்பாதித்துக் கொள்கிறார்கள். தங்களை பற்றி ஒரு தப்பான அபிப்பிராயத்தை ஆண்களிடம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தப்பான அபிப்பிராயத்தை தான் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க பெண்கள், பெரும்பாலான பெண்கள். வேலைக்கு போ போனாலே அவங்க வந்து வேலைக்கு போயிட்டாலே அவங்க வந்து திறமையானவங்க. வேலைக்கு போகிற அடிமைகளும் இருக்கிறார்கள். அது ஆனால் ஒரு முன்னேற்றம். அது வேலைக்கு போகிறாங்கிற ஒரு முன்னேற்றம். வேலைக்கு போயிட்டாலே நீ வந்து முழுமையான பெண், நீ ஒரு விடுதலை அடைந்த பெண் அப்படின்னு ஆயிடாது. விடு அதனால் விடுதலை அடைந்த பெண்லாம் ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம். ஒரு முழுமையான விடுதலை அடைந்த பெண்கள்லாம் விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த அதனால் அந்த அந்த எண்ணிக்கைக்குள்ளே நீ போய் நிற்கணும். ஆண்கள்லாம் வந்து அப்போ ஆண்கள்னால் வந்து பெரியவனா அப்படின்னு கிடையாது. ஆண்களும் விவரம் இல்லாதவனா இருக்கானுங்க. அடிமை அடிமைத்தனத்தை ஆதரிக்கிறவனுங்க, அடிமைத்தனத்தின் காவலர். ஆண்கள்னால் யார்? பெண்களின் காவலன். அப்போ ஆண்கள் பெரும்பாலும் எப்படி இருக்காங்கன்னா அடிமைகளாக இருக்கப்பட்ட பெண்களின் காவலர், அடிமைகளின் காவலர்களாக இருக்கான். அடிமைத்தனம் நிரம்பிய பெண்களின் காவலனாக ஆண் இருக்கிறான். இவன்கிட்டையும் ஏகப்பட்ட அடிமைத்தனம் இருக்குது. அதோட கா அந்த அந்த பெண்களின் அடிமைத்தனத்திற்கு இவன் தான் காவலாக இருக்கான். அப்போ இது ஒரு கூட்டு கூட்டு சதி, கூட்டு குற்றம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆணும் பெண்ணும் சேர்ந்து குற்றம் செய்கிறார்கள்.
அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அதனால் பிரச்சனைன்னு வரும்போது பெண்கள் எப்படி ஆண்கள் மீது குற்றம் சுமத்துகிறார்கள், எங்களுடைய நிலைமைக்கு ஆண்கள் தான் காரணம் அப்படிங்கும்போது இப்போ ஆண்கள் என்ன பண்ணணும், பெண்கள் பெண்களின் குற்றங்களை சொல்லத்தான் வேண்டும், பெண்களை விமர்சிக்கத்தான் வேண்டும். குற்றம்னு வரும்போது எப்படி ஆண் பெண்கள் வந்து பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஆண்கள் மீது குற்றம் சுமத்துறாங்கல்ல, இவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ குற்றம்னு வரும்போது நீ தனியாயிடுறல்ல, அப்போ இப்போ இது அப்போ அப்படி இருக்கும்போது நீ வந்து உன் தப்பை நீ புரிஞ்சுக்கணும். நீ வந்து உனக்கான மரியாதையை தான் நீ உருவாக்கணுமே தவிர இப்போ நீ வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கன்னா உனக்கான அவமரியாதையை நீ உருவாக்கிட்டு இருக்க, சம்பாதிச்சிட்டு இருக்க. அப்போ உன்னுடைய நிலைமைக்கு நீ தான் காரணம். பெண்ணின் பெண்ணின் அடிமைத்தனத்துக்கு பெண்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதோட முடிச்சுக்கலாம் அந்த கட்டுரை.